உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் காலமானார். அவருக்கு வயது 48. சென்னையில் வசித்து வந்த மனோஜுக்கு சமீபத்தில் இதய அறுவை சிகிச்சை நடந்த நிலையில் நேற்று மாரடைப்பினால் மரணமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரதி ராஜா இயக்கிய தாஜ்மஹால் படத்தில் நடிகராக அறிமுகமான மனோஜ் கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, ஈரநிலம், சாதுரியன், மகாநடிகன் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார்.
கண்டிப்பாக அவள் சப்போர்ட் இல்லாமல் நான் சர்வைவே பண்ணியிருக்க முடியாது. நான் என்னைக்கோ பைத்தியக்காரன் இருப்பேன். என்னென்னா, என்னை நம்பி வந்த ஒரு ஜீவன் என் கஷ்டத்தில் பங்கு எடுத்துக்கிட்டு என்னை விட அதிகமாக கஷ்டப்பட்டு என்னைய தேத்தி கொண்டு வந்து எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் பாசிட்டிவாக பேசி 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 கொண்டு வந்த ஒரு ஜீவன் அவ. அதே மாதிரி என் குழந்தைங்க ரெண்டு.
சரத்குமாருடன் நடித்த சமுத்திரம், சத்யராஜுடன் நடித்த மகாநடிகன், வருஷமெல்லாம் வசந்தம் ஆகிய படங்கள் இவர் நடிப்பில் கவனம் பெற்றவை. சமீபத்தில் இயக்குனர் சுசீந்திரன் தயாரிப்பில் மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கியிருந்தார். இது இவர் இயக்கிய முதல் படம். இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். அவரின் மறைவுக்கு திரைத்துறையை சேர்ந்த பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நடிகரும் பிரபல கராத்தே மாஸ்டருமான ஷிஹான் ஹுசைனி காலமானார். கராத்தே மாஸ்டர் ஷிஹான் ஹுசைனி அவரது 60வது வயதில் காலமானார். கராத்தே மாஸ்டரான ஷிஹான் ஹுசைனி விஜய் உள்பட பல முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளார். வில்வித்தை பயிற்சியாளர், ஓவியர், சமையல் கலைஞர் என பன்முக திறன் கொண்டவர். 1986ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான புன்னகை மன்னன் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இந்த நிலையில் இரத்த புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த அவர் மார்ச் 25ஆம் தேதி நேற்று உயிரிழந்தார். அகில இந்திய வில்வித்தை சங்கத்தின் துணைத் தலைவர் மற்றும் தமிழ்நாடு வில்வித்தை சங்கத்தின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளில் இருந்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
15 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றார் என முன்னாள் இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் சிறையில். பொலன்னறுவையில் மணல் வியாபாரியிடம் 15 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கினார் என முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையத்தால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் வரும் 1ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு மாஜிஸ்திரேட் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டார். இந்த லஞ்ச வழக்கு தொடர்பாக முன்னாள் இராஜாங்க அமைச்சரின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்.
குற்றவாளியை வரும் 1ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட மாஜிஸ்திரேட் அன்றைய தினம் விசாரணை முன்னேற்றத்தை சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையத்திற்கு உத்தரவிட்டார். மேற்படி லஞ்ச வழக்கு தொடர்பாக முன்னாள் இராஜாங்க அமைச்சரின் செயலாளர் உட்பட இருவர் ஏற்கனவே கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
தேர்தல் சமயத்தில் சொன்னவற்றை ஜனாதிபதி செய்யவில்லை, பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ. தேர்தல் சமயத்தில் சொன்னவற்றை ஜனாதிபதி செய்யாவிட்டாலும் இப்போது அவர் நாட்டிற்கு நல்ல விஷயங்களை செய்கிறார் என ஜனாதிபதியின் மூத்த பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தத்தில் உள்ள விதிமுறைகளை மாற்ற முடியாது என்பதை அவர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தைகளில் புரிந்து கொண்டதாக அவர் கூறினார். சம்பளம் பெறும்போது வரி குறைப்பு போன்ற விஷயங்களில் சர்வதேச நாணய நிதியம் மிகவும் உறுதியாக இருந்தது என்றும், வருவாயை அதிகரித்த பிறகு அடுத்த ஆண்டு வரி குறைப்பை மேற்கொள்ளுமாறு அவர்கள் அறிவுறுத்தினர் என்றும் அவர் கூறினார். அதன்படி இந்த ஆண்டு பட்ஜெட்டில் சம்பளம் பெறும்போது வரி செலுத்தும் வரம்பை 1.5 லட்சமாக வைத்திருக்க வேண்டியிருந்தது என்றும் அவர் கூறினார். இலங்கையின் உள் விவகாரங்களில் இங்கிலாந்தின் தலையீடு, நாமல் ராஜபக்சவின் எக்ஸ் தளத்தில் எதிர்ப்பு. இலங்கை போர் வீரர்களுக்கு எதிராக இங்கிலாந்து தடைகள் விதித்தது தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இங்கிலாந்தின் சமீபத்திய தடைகள் மனித உரிமைகள் பற்றியது அல்ல, LTTE ஆதரவாளர்களின் தொடர்ச்சியான செல்வாக்கின் விளைவு என்று கூறியுள்ளார். மேலும் இது நீதி இல்லை என்றும், சில மேற்கத்திய அரசியல்வாதிகள் பணம் மூலம் செல்வாக்கு செலுத்தி சலுகைகளை அனுபவித்து நம் நாட்டின் நல்லிணக்கத்தை ஆபத்தில் ஆழ்த்துகிறார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள மக்கள் இன்று அனுபவிக்கும் சுதந்திரம் கடுமையான முடிவுகளால் பெறப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த தடைகள் நமது இராணுவத்தின் மன உறுதியை குறைக்கும் என்றும், இதுபோன்ற மற்றொரு நெருக்கடி ஏற்பட்டால் இராணுவத்திற்கு போராட தைரியம் இல்லாமல் போகலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் திஸ்ஸவிகாரை விழாவுக்கு புத்தசாசன அமைச்சர் வரமறுப்பு, இராணுவமும் திரும்ப அழைப்பு. யாழ்ப்பாணம் திஸ்ஸவிகாரையின் மண்டப திறப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ள அழைக்கப்பட்ட புத்தசாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி அந்த அழைப்பை நிராகரித்ததாக பலங்கொட கசப தேரர் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அந்த சந்தர்ப்பத்திற்கு வருகை தந்த மகா சங்கத்தினருக்கு தானம் வழங்குவதற்கும் ஏற்பாடுகளுக்கும் அழைக்கப்பட்டிருந்த இராணுவ குழுக்களும் உடனடியாக முகாம்களுக்கு திரும்ப அழைக்கப்பட்டன. இதனால் பகல் உணவுக்காக அந்த பிக்குகள் கடைகளுக்கு செல்ல வேண்டியிருந்தது. இது மகா சங்கத்தினருக்கும் ஒட்டுமொத்த பௌத்த மக்களுக்கும் இழைக்கப்பட்ட பெரும் அவமானம் என கசப தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற உத்தரவுகளையும் மீறி பிரிவினைவாத குழுக்கள் விகாரைக்கு முன் போராட்டங்களை நடத்தியதாகவும் புத்த மதத்தை பாதுகாக்கவும் வளர்க்கவும் கடமைப்பட்ட அரசாங்கம் வடக்கில் உள்ள பௌத்த புனித தலங்களை ஆபத்தில் ஆழ்த்தி மக்களை ஏமாற்ற தலதா கண்காட்சிகளை நடத்துகிறது என்றும் அவர் கூறினார். கூர்மையான ஆயுதங்களுடன் வந்த இருவர் வெலிகமவில் பெண்ணொருவரை கடத்தி சென்றுள்ளனர். நேற்று முன்தினம் இரவு வெலிகம பகுதியில் 21 வயது பெண்ணொருவர் கடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கூர்மையான ஆயுதங்களுடன் வந்த இருவர் இந்த கடத்தலை செய்துள்ளனர். ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் அந்த பெண் தனது பணி நேரத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது பலவந்தமாக கடத்தி செல்லப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் பெண்ணை கடத்துவதற்கு முன்பு அவரது கணவரை துரத்தி சென்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீஸ் மா அதிபர் தேசபந்துவை பதவியில் இருந்து நீக்கும் தீர்மானம் சபாநாயகரிடம் ஒப்படைப்பு. போலீஸ் மா அதிபர் தேசபந்துவை பதவியில் இருந்து நீக்க அரசாங்க உறுப்பினர்கள் 115 பேர் கையெழுத்திட்ட தீர்மானத்தை ஒப்படைத்த உறுப்பினர்கள் சபாநாயகர் விரைவில் இது தொடர்பாக நடவடிக்கையை எடுப்பார் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்கும் தீர்மானத்தை தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் குழு நேற்று பிற்பகல் 12:30 மணிக்கு சபாநாயகரிடம் ஒப்படைத்தது. பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தீர்மானத்தை சபாநாயகரிடம் ஒப்படைத்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 115 பேர் அதில் கையெழுத்திட்டுள்ளனர். தீர்மானத்தை ஒப்படைத்துவிட்டு பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர ஆகியோர் ஊடகங்கள் முன் கருத்து தெரிவித்தனர். முதலில் மஹிந்த ஜெயசிங்க கருத்து தெரிவிக்கையில் போலீஸ் மா அதிபரை நீக்கும் நடைமுறையை விவரித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 115 பேர் கையெழுத்திட்டு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியில் இருந்து நீக்குவதற்கான தீர்மானத்தை சபாநாயகரிடம் ஒப்படைத்தோம். குறிப்பாக அதிகாரிகள் நீக்கப்படும் நடைமுறைகள் சட்டம் 2002 ஆண்டு 5ஆம் இலக்க சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபர் மற்றும் போலீஸ் மா அதிபரை நீக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அந்த ஏற்பாடுகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 1/3 பகுதியினர் கையெழுத்திட்ட தீர்மானத்தை சபாநாயகரிடம் ஒப்படைக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற குழுவாகிய நாங்கள் 115 பேரின் கையெழுத்துடன் இன்று சபாநாயகரிடம் இந்த தீர்மானத்தை ஒப்படைத்தோம். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவு கிடைக்கும். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக அரசு தாக்கல் செய்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவு கிடைக்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவரது நியமனத்திற்கு எதிராக அரசியல் அமைப்பு சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி வாக்களித்தது என்று பிரேமதாச கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று கண்டி மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர்களுக்கான பயிற்சி பட்டறையில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். அரசியல் அமைப்பை மீறி போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்பட்டதாகவும், அரசியல் அமைப்பை மீறியதற்கு முன்னாள் ஜனாதிபதியும் சபாநாயகரும் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அரசியல் அமைப்பு சபையில் நடந்தவை முற்றிலும் திரிக்கப்பட்டு உச்ச நீதிமன்றத்தின் சட்டம் பகிரங்கமாக மீறப்பட்டது என்றார். தேசபந்து தென்னகோன் அரசியலமைப்பை மீறி சட்டவிரோதமாக நியமிக்கப்பட்ட போது இன்று கூச்சலிடுபவர்கள் அமைதியாக இருந்ததாகவும், காலதாமதமாக இதுபோன்ற நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் கூறினார். அதற்கு முழு ஆதரவு அளிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். 2 ஆண்டுகளில் அனைவருக்கும் டிஜிட்டல் பிறப்பு சான்றிதழ்கள். அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் கீழ் நாட்டில் உள்ள அனைவருக்கும் டிஜிட்டல் தேசிய பிறப்புச் சான்றிதழை வழங்கும் பணி 2 ஆண்டுகளுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பதிவாளர் ஜெனரல் சமந்த விஜயசிங்க தெரிவித்தார். திம்பிரிகஸ்யாய பிரதேச செயலகத்தில் தேசிய பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளாட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன தலைமையில் கடந்த 24ஆம் திகதி துவக்கி வைத்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். 13 ஆட்டோக்களை திருடியவர் சிக்கினார். வெல்லம்பட்டி காவல் நிலைய அதிகாரிகள் குழு வெல்லம்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மீதொட்டமுள்ள பகுதியில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடத்தி வெல்லம்பட்டி மற்றும் வெலிக்கடை காவல் நிலையங்களில் பதிவாகியிருந்த பல ஆட்டோ திருட்டு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரை 10 கிராம் 400 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 28 வயதுடைய மீதொட்டமுள்ள பகுதியை சேர்ந்தவர். சந்தேக நபரிடம் இருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் 13 திருடப்பட்ட ஆட்டோக்களை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். அந்த ஆட்டோக்களின் நிறம், என்ஜின் எண், சேசன் மற்றும் பதிவு எண்களை மாற்றி கோமாகம மற்றும் கிரிந்துவெள்ள பகுதிகளில் உள்ள 2 நபர்களுக்கு விற்பனை செய்த போது விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். சந்தேக நபர் 2025-3-24 அன்று புதுக்கடை எண் 2 மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 2025-4-4 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வெல்லம்பட்டி காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த மனைவி மற்றும் குழந்தையின் இறுதி சடங்கை 38 வருடங்களுக்கு பிறகு நிறைவேற்றிய யாழ் கணவன். இந்திய ராணுவ மோதலின் நடுவே தாக்குதலில் இறந்த மனைவி மற்றும் குழந்தையின் உடல்களை வீட்டின் நடுவே புதைத்துவிட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ள தப்பி சென்ற கணவன் மீண்டும் அவரது வீட்டுக்கு திரும்பியுள்ளார். அவர் முதலில் இந்தியாவிற்கு தப்பி சென்று அங்கிருந்து ஐரோப்பிய நாடொன்றில் அரசியல் தஞ்சம் புகுந்துள்ளார். 38 வருடங்களுக்கு பிறகு இலங்கைக்கு வந்த பின் நீதிமன்ற உத்தரவுடன் புதைக்கப்பட்ட உடல்களை தோண்டி எடுத்து பாரம்பரிய இந்து இறுதி சடங்குகளை தற்போது நடத்தியுள்ளார்.
கனேடிய தேர்தலில் சீனா, இந்தியா குறுக்கிடலாம் என எச்சரிப்பு. கனடாவின் பொதுத் தேர்தல் ஏப்ரல் 28 நடைபெறவுள்ளது. இதில் சீனாவும் இந்தியாவும் குறுக்கிடக்கூடும் என கனடாவின் உளவுத்துறை மார்ச் 24ஆம் திகதி திங்கட்கிழமை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேர்தலில் குறுக்கிடும் ஆற்றல் ரஷ்யாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருப்பதாகவும் சீனாவுடனும் இந்தியாவுடனும் கனடாவின் உறவு கசப்படைந்துள்ள நிலையில் கனடிய உளவுத்துறை இவ்வாறு கருத்துரைத்துள்ளது. இதற்கு முன்பு இதே போன்ற குற்றச்சாட்டுகளை கனடா முன்வைத்தபோது சீனாவும் இந்தியாவும் அதை மறுத்தன. 2019 மற்றும் 2021ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களின் போது சீனா மற்றும் இந்தியாவின் குறுக்கீட்டை எதிர்கொள்ள கனடா விரைவாக செயல்படவில்லை என கடந்த ஜனவரி மாதம் கனேடிய உளவுத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் சீனா மற்றும் இந்தியா குறுக்கிட்ட போதிலும் அது தேர்தல் முடிவுகளை பாதிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. கனடாவுக்கு எதிராக செயல்பட்டு வரும் நாடுகள் செயற்கை நுண்ணறிவு மூலம் கனடிய தேர்தலில் குறுக்கிடும் முறை அதிகரித்திருப்பதாக கனேடிய உளவுத்துறையின் இயங்குமுறை பிரிவின் துணை இயக்குனர் வெனசா லோய்ட் தெரிவித்தார். ஜனநாயக முறைப்படி ஏப்ரல் 28ஆம் திகதி நடைபெறும் கனடிய பொதுத் தேர்தலில் சீனா செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி குறுக்கிடுவதற்கான சாத்தியம் அதிகமுள்ளது என்றார் லோய்ட்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.